வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
துணைவரோடும் தொழுது நின்றான். ஈஸ்வரனை ரிஷப வாகனத்துல பார்த்ததும் இந்த பிள்ளைகளெல்லாம் விழுந்திருந்து சேவித்து கைகளை குவித்து பரம பக்தியோடு கூட ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு நின்றார். உடனே சிவபெருமான் உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டதுமே கேட்கணும், இவ்வளவு தபசு பண்ணிருக்க இல்லையா, என்ன வரம் வேணும் அப்படின்றத உடனே இவர்கள் சொல்றார்கள், இந்த உலகத்திலே மூவுலகத்திலேயும் எங்களை ஜெயிக்கிறதுக்கு 33 கோடி தேவர்களிலேயும் ஒருத்தர் கூட கூடாது, எங்களை ஜெயிக்க ஆள் இருக்கக்கூடாது. உலையாது கடந்திடு பேராற்றலோடும் பல படையும் உதவல் வேண்டும், தொலையாமே எஞ்ஞான்றும் அருந்திடலும் வேண்டுமென சூரன் வேண்டே. என்னுடைய எதிரில் யாருன்னு இருக்கக்கூடாது, எல்லாம் அஜேயனா இருக்கணும், எல்லாரையும் வெற்றி கொள்ளும்படியான திறமையும் அதற்கு வேண்டிய எனக்கு ஒரு பெரிய சூரப்படையும் இதையெல்லாம் நீர் எனக்கு பணித்தருள வேணும் அப்படின்னதும் அதுதான் சுவாமிக்கு உள்ள ஒரு பெருமை. இந்த பயலுக்கு போய் அனுகிரகம் பண்றோமே, இப்படி வந்து மாட்டினுட்டோமே, இவனுக்கு கொடுக்கிறாப்புல நம்ம தலையில யாரு எழுதினது என்று அவர் நினைச்சாருன்னு சொல்லாம இங்க ஒரு அழக பாருங்கோ. செஞ்சடில தனி கடவுள் கருணை செய்வான். இவனுக்கு போய் செய்யலாம், அவன் விஷயத்துல போய் கருணை செய்வா, என்ன அவ்வளவு பாடுபட்டிருக்கான் என்று நினைச்சு அவனுக்கு அப்படியே ஆகுக என்று சொல்லுங்க. அவ்வளவுதான், வந்துட்டான். எப்படி ஹிரண்யகசிபு அவனுக்கு கீழ் மரணம் கூடாது, மேலும் மரணம் கூடாது, உள்ளும் மரணம் கூடாது, அந்த விரம் வாங்கினதுமே இவாளுக்கு உடனே திக்விஜயத்துக்கு புறப்படுறதான் வேலை. உடனே 1000 கை எனக்கு வேணும் அப்படின்னு பாணாசுரன் கை கேட்டான், போனா போறதுன்னு சுவாமி கொடுத்தார். கேட்டது சண்டைக்கு போறதுக்கும் கேட்கலாமா? உங்களுடைய ஆனந்த தாண்டவத்துக்கு நான் மிருதங்கம் வாசிக்கணும். ஏய், ரெண்டு கையால வாசிக்கிறதே என்னால குதிச்சு மாளல, நீ 1000 கை 1000 கையால வாசிக்கணும்னு கேட்டதும் அப்படியே ஆகுகன்னு சொன்னாரோ இல்லையோ, மறுநாள்ல இருந்து பஜனைக்கே வரலையா.
ஏன்னா சண்டைக்கு புறப்பட்டா 1000 கை மனுஷனோட எவன் சண்டைக்கு வரும்? சுத்தி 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 சண்டைக்கு வந்தான் அப்படின்னு சொல்றது போல இவர்கள் வரம் கேட்டு வாங்கினதுமே திக்விஜயம். திக்விஜயம் போனால் அஷ்ட திக்பாலகர்களும் ஆங்காங்க ஆங்காங்க அஷ்ட திக்பாலகர்களும் நட்டு நடுங்க அவர்களோட யுத்தம் பண்ணி வெற்றி செயலோடு சர்வலோகத்தையும் தனக்கு வசப்படுத்தினான். அஞ்சினன் அமரர் வேந்தன் அயர்ந்தனன் அங்கி புத்தேள் எஞ்சினன் வன்மை கூற்றன் இணைந்தனன் நிருதியைத்தான் தஞ்சமில் வருணன் வாயு தளர்ந்தனன் தனதான் சேர்ந்தான் நெஞ்சழிந்தனன் ஈசானன் இருதர் பேரரமம் சூழே. ஒவ்வொரு திக்பாலகர்களும் தங்கள் தங்கள் ஸ்தானத்தை விட்டு தங்கள் தங்கள் ஆசனத்தை விட்டு ஓடினார்கள். அவரவர்களுடைய பட்டணத்தை கைப்பற்றி விட்டார். 10 திக்குகளிலும் உள்ள அவரவர்களுடைய பட்டணத்தை கைப்பற்றி கடைசியில இந்திரனுடைய பிரதான ராஜ்யமான மகேந்திரபுரியிலே ராஜ்யத்தை நிலைநாட்டினான் சூரபத்மன். ஏமபுரம் இமயபுரம் இலங்கைபுரம் நீலபுரம் சோமபுரம் என புகழும் ஸ்வேதபுரம் அவுணர்புரம் வாமபுரம் பத்மபுரம் மகேந்திரபுரமாபுரம் என்னும் காமர்புரத்தென் திசைக்கும் காட்சி பெற உதவினால். எல்லாம் இவனுடைய ஆட்சிக்கு உட்பட்டது. இருந்தா கூட லங்கா அப்படின்னு சொல்றோமே, நம்முடைய தென் திசை, அங்கதான் மகேந்திரபுரம் என்கின்ற தன்னுடைய பிரதான ராஜதானியை கைப்பற்றி அங்க ஸ்தாபிச்சான். அப்புறம் பட்டாபிஷேகம் பண்ணணுமா? திக்விஜயமாகி வெளுபெரிய ராஜ்யம் ஆனதும் பட்டாபிஷேகம் தனக்கு பண்ணணும். பிரம்மா வரார், தேவர்கள்லாம் வரார். ஏன்னால் அவன் தானே சம்பாதிச்சான். அடிச்சு புடிங்கினாலும் உழைச்சான் இல்லையா, சம்பாதிச்சான். யாரு சம்பாதிச்சாலோ அவளுக்கு பட்டாபிஷேகம் பண்ண வேண்டியது. பிரம்மா பொதுவானவர். ஏன்னால் அசுரன் தபசு பண்ணாலும் அனுகிரகம் பண்ணுவார், தேவர்கள் தபசு பண்ணாலும் பட்டாபிஷேகம் பண்ணுவார். வந்து சீயமணித்த விசேரினன் அந்த எல்லையில் அச்சுதற்காம் எனும் இந்திர திருமாமுடியேந்தியே சுந்தரத்தோடு நான் முகன் சூட்டினான். அந்த திசையில வந்திருக்கக்கூடிய இவனை சிங்காசனத்துல உட்கார வச்சு நான்முகன் பிரம்மதேவன் முடிசூட்டினான். சர்வலோகத்துக்கும் அதிபதி. தேவர்களெல்லாம் ஜெயில வச்சுட்டான். அதனாலே சொர்க்கத்துக்கும் இகலோகத்துக்கும் பாதாளம் ஏற்கனவே அசுரால் ராட்சசாளுக்கு சொந்தம். மூவுலகத்துக்கும் ஒரே அதிபனாயிட்டான். அப்புறம் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதெல்லாம் கூட பிரம்மதேவாதிகள் இவனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து, கஷ்யபர்னா இருக்காரு, நல்ல ஒரு பெண்ணை பார்த்து, அந்த பெண்ணுக்கு பேர் அழகான பெயர். ராவணனுடைய பத்னியையும் சக்தியாதானே சொல்றது வால்மீகி. மந்தோதரிய போல ஒரு சுந்தரி உன்னூத்தி கிடையாது, மந்தோதரிய போலே பதிவிரத கிடையாது. அப்பேற்பட்ட உத்தமி ராவணனுக்கு வாச்சவளே. நான் ராவணனே அப்பேற்பட்ட தபஸ்வி புண்ணியமானாச்சே, அப்பேற்பட்ட பட்டராணிதான். பிரமையே இல்லாத ஹனுமார் பார்த்து இவள் சீதையோ அப்படின்னு நினைச்சாள். ஆனா அப்ப அப்பேற்பட்ட உத்தமியா தானே அவள் இருக்கணும். அந்த உத்தமிங்கிறதுனால தானே அவர் இப்படி பார்த்தா. அதுபோல இவனுடைய பத்னிக்கு பத்ம கோமளை அப்படின்னு பெயர். மதிமுகத்திருவே போல்வாள் வானவர் புனைவன் தந்த பதும கோமளை என்றோதும் பாவையை புகரும் நாடி சதுர்முகன் முதலாம் தேவர் தானவர் பிறரும் போற்ற விதிமுறை வதுவை செய்து விழை ஓடுமேவியுற்றான். எல்லா தேவர்களும் அசுரர்களும் அந்த கல்யாணத்துல கூடினாளாம், எல்லாரும் சேர்ந்து. எப்படி சில சமயம் மகாபாரதத்துல கௌரவர்களும் பாண்டவர்களும் சேர்ந்திருந்தான்னு வருதோ, அது மாதிரி அசுராலும் தேவர்களும் ஒண்ணு கூடினான்னு சில சமயம் வரும் போல இருக்கு. எல்லாரும் சேர்ந்திருந்து இந்த கல்யாணத்தை ஆச்சரியமாக நடத்தினார்கள். அப்பேற்பட்ட ராஜ்யமாச்சு, அப்பேற்பட்ட பத்னியாச்சு. குடும்ப தர்மத்துல இருந்து கொண்டு ராஜ தர்மத்துல இருந்து அரசாட்சி பன்னெண்டு வரக்கூடியவன் சிவபக்தனாவும் இருக்கான் சூரபத்மன். அவ்வளவு பெருமையோட கூட இருக்கிறவனுக்கு பானுகோபன் முதலிய மகன். எப்படி இந்திரஜித்து, மேகநாதன், அக்ஷகுமாரன், ஜம்புமாலி முதலியவர்களெல்லாம் ராவணனுடைய புத்திரன்னு சொல்றாளோ, அதுபோல சில பிள்ளைகள் பானுகோபன் முதலியவர்கள், அகம்பனன், பிரகஸ்தன் முதலியவர்களான மந்திரிகளைப் போலே இவனுக்கு ஏற்ற மந்திரிகள். அந்த முதல் மந்திரிக்கு என்ன பெயர் தெரியுமா? சூரபத்மனுடைய முதல் மந்திரிக்கு பேர் தெரியுமா? துர்குணன்னு பேர்.
துர்குணன் தர்மகோபன் துர்முகன் சங்கபாலன் வக்ரபாலன் தீய மகிஷனே முதலோர் தம்மை தொக்க மந்திரிகளாக துணை கொடே சூரபத்மன் மிக்கவானவர்கள் போற்ற வீற்றிருந்து அரசு செய்தாயான். இத்தகைய மந்திரிகள் துர்குணன் தர்ம கோபன். தர்ம கோபன் இல்ல, கோபன்னா காப்பாத்துறவன் அர்த்தம். தர்ம கோபன், யாராவது எங்காவது தர்மம் பண்ணினா மகா கோபம் வந்துடுமா அவனுக்கு. துர்முகன், சங்கபாலன், வக்ரபாலன், மகிஷான் அப்படிங்கிற மந்திரிமார்களோட கூட கொலு வீச்சு இருந்து அரசு நடத்துறான். வெகு காலம் அரசு நடத்துறான். அவ்வளவு தேவர்களோடையும் யுத்தத்துக்கு போனான். பிரதானமான இவனுடைய குறிக்கோள் தேவர்களை அடக்கணும். அசுராள் அவளவளுக்கு விரோதி, தேவர்களை அடக்கணும். அமராவதிக்கு போர் போய் அவ்வளவு தேவர்களோடு யுத்தம் பண்ண இவ்வளவு 33 கோடி தேவர்களுக்கும் ஒரே அதிபதி புரந்தரன்கிற இந்திரன், அவனுடைய ராணி சச்சி அப்படிங்கிற இந்திராணி. அந்த தேவ பட்டணத்துல போய் அவன் யுத்த இட்டு அடிச்சு உதச்சு கடைசியில எல்லாரையும் மடக்கி ராஜ்யத்தையும் கைப்பற்றி அவ்வளவு தேவர்களையும் கொண்டு போய் சிறைப்படுத்தி விட்டான். எல்லா தேவர்களும் சூரபத்மனுடைய சிறையில இருக்கிறார். அவ்வளவு பேர்களையும் இந்திரன் ஓடி போயிட்டான். இந்திராணிய கையை பிடிச்சுன்னு ஓடி போயிட்டான். இங்க வாடி, நம்ம தப்பிச்சுப்போம். ஏன்னால் எப்படி போனா என்ன, அமராவதி எப்படி போனா என்ன, அமரர்கள் எப்படி போனா என்ன என்று இந்திராணியை மட்டும் கையில பிடிச்சுன்னு ஓடி போயிட்டான். ஓடி போய் எங்க போனான்னு, எங்கேயோ தேவலோகத்துல ஒரு இடத்துல இருக்கணுமேன்னா கச்சியப்பர் சொல்றார், நம்ம சீர்காழி வந்துட்டாரா. கும்பகோணம் தாண்டி சிதம்பரத்தினுடைய மத்தியில சீர்காழின்னு ஒரு ஸ்டேஷன், சித்த நேரம் ரயில் நிற்கும். அந்த சீர்காழின்னு ஒரு கிராமம், க்ஷேத்திரம். அது திருஞான சம்பந்தர் அவதாரம் பண்ண க்ஷேத்திரம். அந்த சீர்காழிங்கிற திருப்பதிக்கு வந்தார். அதெல்லாம் அந்த காலத்துல ஒரு பெரிய காடாக இருந்தது.
அந்த காட்டுல ஒரு ஓரமாக ஒரு பெரிய பயங்கரமான காட்டு. அங்க ஒரு ஐயனார் கோவில், வீரமாகாளன் அப்படின்னு அந்த ஐயனாருக்கு பேர் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த சுவாமி இருக்கார். அந்த வீரமாகாளன்கிற ஐயனார் கோவில்னாலேயே கிராமத்துக்கு ஒரு புறம்பா தானே இருக்கும். அங்க ஒரு பெரிய காடா இருக்கிறதுனாலே அங்க இந்திராணியும் தானுமாக ஒரு குடிசை போட்டுண்டு எங்க இருக்கிறான் தேவேந்திரன் அப்படின்னே தெரியாம இங்க ஏதோ சொச்ச காலம் நம்ம இப்படி தள்ளுவோம் அப்படின்னு இந்திரன் இருந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய பத்னி இந்திராணி கேட்கிறாள், ஏன் இப்படி ஆச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி வந்து ஒளிஞ்சின்னு உட்காந்துக்களே, உங்களுடைய பலபராக்கிரமங்கள்லாம் என்ன போச்சு? கோட்டு கிளிற்றோ களிற்றோடும் கோளரியோடும் புவியை வாட்டுற்றிடும் சூரவல்லியத்தின் வன் சிறையில் கீட்டுற்ற தேவரெனும் பசுக்கள் தம்மையெல்லாம் காட்டிக் கொடுத்து கறந்ததென்கொல் காவலனேயே. கணவன் சாட்சாத் தேவேந்திரன், சாமான்யமா விளையாட்டா கிண்டலா சொல்ல முடியுமா? பேர்பட்டவர். நீ எப்படி பட்டி மாடு மாதிரி, பொதுவா இந்த ராஜாக்கள்லாம் கோகிரகணம் பண்ணுவான்னு விராட்ட பருவாவில சொல்றோம் இல்லையா? மந்த மந்தியா பசுமாடு வச்சிருப்பாளாம் ராஜாக்கள்லாம், அந்த மாட்டை ஓட்டின் போயிடுவாளாம் வேற தேசத்து ராஜாக்கள். அதுபோல பட்டி மாடு மாதிரி 33 கோடி தேவர்கள் வச்சுட்டு இருந்தேளே, இவ்வளவு மாடுகளையும் சூரபத்மன் கையில காமிச்சு கொடுத்துட்டேளே, இவ்வளவு தேவர்களையும் சூரபத்மன் ஓட்டின்னு போயிட்டான், ஏன் இப்படி ஆச்சு? இதனால ஏன் இப்படி நேர்ந்தது? பெண்ணே, யாருக்கும் காலம்ங்கிறது இருக்கு. நமக்கு ஒரு சௌக்கிய காலம் வரும்போது நமக்கு வெற்றி வரும், கஷ்டகாலம் வரும்போது தோல்வி வரும், இதெல்லாம் சகஜம். ஆனா நீங்க இரு, என்னுடைய துன்பத்தெல்லாம் தவிர்க்கக்கூடியவனாகிய சிவபெருமான போய் பார்த்து இப்படி ஆயிடுத்துங்கிறத அவரை போய் கைலையங்கிரி சென்று அவரிடத்துல தெரிவிச்சுட்டு வரேன். ஆகின்ற துன்பத்தழலால் பதை பதைத்து வேகின்ற சிந்தை வியன் அமரரு தம்முடன் யான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.